செங்கோட்டையான ஒரே ஒரே செங்கோட்டையின் ஒரு மூத்த தலைவர் எழுபத்தி ரெண்டிலிருந்து புரட்சி தலைவர் ஏக்கம் கண்ட காலத்திலிருந்து கிளை செயலராக இருந்து வந்தவர் எழுபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித்தலைவர் காலத்தில் மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர் எண்பத்தி ஏழில் புரட்சித்தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் தலைமையேற்ற ஜே அணியில் அப்பொழுது அமைச்சராக இருந்த அண்ணன் முத்துசாமி அவர்கள் கூட அந்த மாவட்டத்தில் பதினோரு எம்எல்ஏக்களில் நாலு பேர் தான் போனாங்க இவர் கூட ஏழு பேர் இவரை சேர்ந்து அம்மாவணிக்கு வந்து அன்றையிலிருந்து அம்மாவின் தொண்டராக இருந்தவர் எத்தனையோ ஏற்ற பிறகும் அந்த காலகட்டங்களிலெல்லாம் விசுவாசத்தோடு அம்மாவின் தொண்டராக பணியாற்றியவர் அப்படி சிறந்த ஒரு மூத்த நிர்வாகி அவர் வந்து அவரது கோரிக்கையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது கட்சியை தாண்டி பொதுமக்கள் விரும்புகின்ற கோரிக்கை அவரை பதவியிலிருந்து நீக்குவது என்ன சொல்வது அதான் நான் சொன்னேன் கெடுவான் கேடு நினைப்பான் விநாச காலை விபரீத புத்தி என்பார்களே அதுபோல ஒரு செயல் நடத்திருக்கிறார்கள் அது அவருக்கு பின்னடைவல்ல அதை செய்தவர்களுக்கு தான் பின்னடைவு என்பதை காலம் உணர்த்தும்